வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா தாமோதர மாதம். தாமோதர மாதம் அப்படின்றது தமிழில் கார்த்திகை மாதம் எவ்வளவு சிறப்போ தீபத்துக்கு, அது மாதிரி கார்த்திகை மாதமும் ரொம்ப சிறப்பு. இந்த கார்த்திகை மாதம் அப்படின்றது பார்த்திங்கன்னா கிருஷ்ணருடைய கோயிலெல்லாம் சுத்தம் செஞ்சு தீபங்களாலேயே அலங்கரிப்பாங்க, பூஜை பண்ணுவாங்க. இது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிட் அக்டோபர் டு மிட் நவம்பரில் வரும். இந்த வருஷம் நவம்பர் சிக்ஸோடு முடியுது. தாமோதர் அப்படின்னாலே கிருஷ்ணர் தான் குறிக்கும். தாம அப்படின்னா அது கயிறு, உதரம் அப்படின்னா வயிறு. ஸோ அப்போ அன்னை யசோதா தேவி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, உரலில் அப்படி கயிறால் கட்டி அந்த கிருஷ்ணரை கயிறால் கட்டி வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த நிகழ்வை வந்து நினைவுபடுத்துறது தான், அதை போற்றி கொண்டாடுறது தான் இந்த தாமோதர மாதத்துடைய சிறப்பு. இந்த மாதத்தில் நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு சிறிய பக்தியாக இருந்தாலும் அது பெரிய அளவில் பார்க்கப்படும். கிருஷ்ணர் வந்து அது பல மடங்காக அதோடைய பலனை கொடுப்பார். அவருடைய அருளை ரொம்ப சுலபமாக நம்மளால் பெற முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுற மாதம். புராணத்தில் கிருஷ்ணர் சொல்லியிருப்பார், எனக்கு பிடித்த இலை துளசி, பிடித்த இடம் துவாரகா, பிடித்த மாதம் கார்த்திக் மாதம், விரதங்களில் நான் ஏகாதசி அப்படின்னு சொல்லியிருப்பார். அது மாதிரி ஸ்கந்த புராணத்தில் சொல்லியிருப்பாங்க, புண்ணிய மாதங்களிலே நான் வந்து மிகவும் புண்ணிய அதி புண்ணியமான மாதமாக பார்க்கப்படுறது தாமோதர மாதம் அப்படின்னு சொல்லி ஸ்கந்த புராணத்துலேயும் இது சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் இன்னும் பல சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி நமஸ்காரம் பண்ணுறது, அப்புறம் பசுக்களுக்கு வழிபாடு செய்கிறது, இது ரொம்ப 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 சிறப்பாக பார்க்கப்படுது. இந்த நெய்தி பாரத் எப்படி காலையும் மாலையும் காட்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதத்துலேருந்து ஆரம்பிக்கணும். பாதத்தில் நான்கு முறையும், தொப்புளில் ரெண்டு முறையும், முகத்திற்கு மூன்று முறையும், முழு திருமேனிக்கும் சேர்த்து ஏழு முறையும் அப்படி அப்படி ஆரத்தி காமிக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் புஷ்பம் நைவேத்தியமெல்லாம் வச்சு படைச்சிக்கலாம். உங்களுக்கு என்ன விருப்பமோ நைவேத்தியம் நீங்கள் வச்சு படைச்சிக்கலாம். இந்த மாதத்தில் முடிந்த அளவுக்கு நம்ம வந்து நிறைய தான தர்மம் பண்ணணும். அதுலேயும் முக்கியமாக தீபதானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தீபதானம் பண்ணுறது மூலியமாக நம்ம பித்ருக்கள்லாம் இருளில் இருக்க நம்மளுடைய பித்ருக்கள்லாம் வெளிச்சத்துக்கு வருவாங்க. அப்போ பித்ருதோஷம்லாம் நீங்க பெறும். அப்புறம் பல து தலைமுறைக்கு பல தலைமுறைக்கு தேங்கியிருக்க பாவங்கள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் குழந்தை பேர் கிடைக்கும் இந்த மாதத்தில். ஸோ இந்த மாதத்தில் கண்டிப்பாக விரதம் இருந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முறை கிருஷ்ண நாமங்களை பாராயணம் செய்ய முடியுமோ பண்ணிவிட்டு, கிருஷ்ண விஷ்ணு சஹஸ்ரநாமம், தாமோதர அஷ்டகம், கோவிந்த அஷ்டகம், அது மாதிரி உங்களால் முடிஞ்ச எதனா ஒரு அஷ்டகத்தை நீங்கள் பாராயணம் தி தினம் தினம் பண்ணிக்கிட்டே வரும்பொழுது கிருஷ்ணருடைய அருள் ரொம்ப அதிசுலபமாக நம்மளுக்கு கிடைக்கும். இங்கே இதே வீடியோவில் உங்களுக்கு தாமோதர அஷ்டகம் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதை தினம் தினம் நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஒரு முறையாவது பாராயணம் பண்ணி பயன்பெறணும். நன்றி, வணக்கம்.